தண்டவாளம் மாதிரி. ஒழுக்கம் இருப்பதன் நோக்கம் சுதந்திரத்துக்காக, ஒழுக்கம் சுதந்திரத்தை கொடுப்பதற்காக. ஒழுக்கம் தான் சுதந்திரம். உடனே புரியாது எல்லாத்துக்கும். அதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள், இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒருத்தர் ஹாலில் ஏசி ரூமை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு பெரிய ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவியில ஒய்ஃபை கனெக்ஷனோட எல்லா ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனோட உட்காந்து இன்னைக்கு ஃபுல்லா வந்து என்ஜாய் பண்ணலான்னு உட்காந்துருக்காரு. அவருக்கு வந்து ஒன் பாத்ரூம் வருது. வந்தவுடனே இவர் வந்து ஒழுக்கம் உள்ளவர் என்ன செய்யறாருன்னா, இங்க இருந்து ரெண்டு ரூமு தள்ளி போய் பாத்ரூம்ல போய் ஒண்ணு கடிச்சிட்டு நல்லா கிளீன் பண்ணிட்டு கை கால்லாம் அலம்பிட்டு நேரா வந்து உட்கார்றாரு. சரியா? ஒழுக்கம் இன்மையில இருக்கிறவன் என்ன பண்ணுவான், என்னத்த ஒழுக்கம், நாங்கெல்லாம் சுதந்திரவாதி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஸ்டூல்ல உட்காந்துக்கிட்டு கருன்னு ஒண்ணு கடிக்கிறான். ஹாலில் ஹாலில் ஒண்ணு கடிக்கிறான். அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ரெண்டுக்கு வருது. அவன் எப்பயும் போல பாத்ரூம் போறான், கையை காலெல்லாம் கழுவிட்டு சோப் போட்டு வந்து உட்காந்துடுறான். ஒழுக்கம் இன்மை, எங்களுக்கு சுதந்திரம்ப்பா, நானே வச்சதான்ப்பா சட்டம் வந்து அங்கேயே பேசுறான். இப்போ அவனுக்கு கொடுக்கப்பட்டது இருபத்தி நாலு மணி நேரம், இல்லை ஒரு பதினாறு மணி நேரம் வச்சுக்கோங்க. அந்த பதினாறு மணி நேரத்துல அந்த ஓடிடியில அந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு சரௌண்ட் சவுண்டுல அவன் பார்க்க நினைச்சத யாரால் பார்க்க முடியும் யாரால் பார்க்க முடியாதுன்னு கேட்டா என்ன சொல்றீங்க? அந்த ஒழுக்கத்தில் இருக்கணும் தான் அவன் சில நிமிடங்களை தியாகம் செய்தான், சில நிமிடங்களை தியாகம் செய்தான், சில கஷ்டங்களை பட்டான். இங்க இருந்து நடந்து போகணும், அங்க போய் டேப்பை திருப்பணும். அதன் விளைவாக அவன் நினைத்தபடி அன்று முழுவதும் சுதந்திரமாக அங்கே டிவியை பார்க்க முடியும். ஆனா இன்னொருத்தன் என்ன பண்றான், சுதந்திரங்கிற ஒழுக்கமின்மைங்கிற பேர்ல சுதந்திரம் ஒழுக்கமின்மை தான் சுதந்திரம் நினைச்சுக்கிட்டு அங்கேயே அடிச்சான்னா நாத்தம் வரும், வியாதி வரும், அரிப்பு வரும். அவனால அந்த ஹாலில் இருக்கவே முடியாது. அப்ப டோட்டலா அவன் நினைத்துதான் அங்கே நடக்காது. இது ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது எக்ஸாம்பிள், அந்த அம்மா சொன்ன மாதிரி டிராபிக். போறவன்லாம் வந்து என்ன டிராபிக் ரூல்ஸ் எல்லோரும் பக்காவா ஃபாலோ பண்ணாங்கன்னா அவன் அவன் போக வேண்டிய இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போகணும். அப்போ சரியான நேரத்துக்கு செல்வது என்பது என்னுடைய சுதந்திரம். என் சுதந்திரத்தை நான் அடைய வேண்டும் என்றால் டிராபிக் ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணணும். இல்லை நாங்கெல்லாம் டிராபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணோம் இஷ்டத்துக்கு போனோம்னா என்ன ஆகும்? ஜாம் ஆகி எவனும் அவன் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்துக்கு எங்கேயும் போக முடியாது. அப்ப டிசிப்ளின் எதை சேர்ந்து கொண்டு செல்லுதுன்னா உன் சுதந்திரத்தை கொண்டு செல்லுகிறது. Point number one.
நான் கரெக்ட் டைமுக்கு போகிறேன்றது ஒரு ஒழுக்கமா இல்லை ஃபாலோ பண்றது.
அதான் கரெக்ட் கரெக்ட். ஆ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணா உனக்கு சுதந்திரம் இருக்கும். நான் சொல்ற சுதந்திரம் என்பது நல்லா புரிஞ்சுக்கணும், லாங் டேர்ம் பேசிஸ்ல. உடனே பையன் சொன்னா, நான் ஓங்கி இவரை வந்து தங்கு தங்குன்னு அடிச்சிருவேன், ஐ ஆம் சுதந்திரவாதி அப்படின்னு சொல்றான். சரி நீ அடிச்சுக்கோ. அப்போ ஒரு ஆறு மாசம் எல்லாத்தையும் ஃப்ரீயா அடிச்சுட்டு இருக்க. ஒரு வருஷம் கழிச்சு எல்லாரும் ஒன்று அவாய்ட் பண்ணிடுவான், எவனும் உன்ட்ட பேச மாட்டான். அப்போ எங்க போவோம் சுதந்திரம்? டோட்டலா தனிமையில உட்காந்து அங்கதான் நீ சிறைச்சாலைக்குள்ளேயே போற. ஆனா யாரும் உன்னை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டான், எவனும் உன்னை மதிக்க மாட்டான். ஏதோ பாயிண்ட் புரியுதா? அப்ப உணர்வாய் நான் செய்த தவறு. அப்ப ஒழுக்கம் இன்மையும் உன் சுதந்திரத்தை கத்திருக்கலாம். இப்ப நீ வந்து பொலைட்டா பேசுற, சகிப்பு தன்மையோட இருக்கிற, அவரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற, ஈகோலெஸ்ஸா இருக்கிற அப்படின்னா நாளைக்கு அவர் என்ன பண்ணுவாரு? எது இருந்தாலும் நான் வந்து ஆதர்ஷோட்ட தான் போவேன், முதல்ல அவனை கூப்பிடுங்க அப்படின்னு நீ நினைத்தா நினைக்க முடியாத அளவுக்கு நீ ஆனந்தத்தை அனுபவிக்கலாம் சுதந்திரமாக. சொல்ற பாயிண்ட் புரியுதா? அப்போ ஒழுக்கம் சுதந்திரத்தை தரக்கூடியது. இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்ப அவன் கேட்ட கேள்வி நோக்கம் என்னன்னா, ஒழுக்கங்கிற பேர்ல ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே அது எப்படி நியாயம் அப்படின்னு தான் அந்த கேள்வி கேட்டது. நல்லா நான் சொன்னேன், ஒழுக்கம் மிக மிக அவசியமானது. ஆனா ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் உங்களை பூரணமாக சுதந்திரத்தை கொடுத்தால் அதற்கு பேர் ஒழுக்கம். ஆனா சில பேரு ஒழுக்கம் என்கின்ற பேர்லயே அடிமையா உட்கார்ந்துருப்பான், அது ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து என்ன சொல்றது, இப்ப வந்து நான் வந்து எல்லோரும் வந்து என்னை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்னுடைய உள்ள உணர்வை வெளிப்படுத்தாமல் என்ன ஒழுக்கமா அவர் அவர் சத்தம் போட்டு பேச மாட்டானா? அப்ப உள்ள உணர்வை வெளிப்படுத்தாம நடித்து கொண்டிருந்தால் அவனுக்கு சுதந்திரம் கிடைக்குமா? சுதந்திரம் கிடைக்காது. அப்ப ஒழுக்கங்கிற பேர்ல சுதந்திரம் கட்டானாலே அது ஒழுக்கம் இல்லை. அடுத்து நான் ஏன் இஷ்டத்துக்கு பேசுவேன், ஒழுக்கமின்மைங்கிற பேர்லையும் சுதந்திரம் கட்டானாலும் அது தப்பு. அப்ப ஒழுக்கம் உனக்கு என்ன தரணும்? சுதந்திரத்தை தர வேண்டும். மைண்ட் புரியுதா? இப்ப நான் வந்து என் பொண்டாட்டிய பிரியணும் அப்படின்னு ஒருத்தர் ஃபீல் பண்றான்னா ஒழுக்கம் இல்லை இல்லை என்ன பண்ணுவான்? பலால் பலான்னு அடிப்பான், எல்லாரும் கட்டியில குத்துவான், கீழே போய் உட்காந்துருப்பான். அவர் சுதந்திரங்கிற பேர்ல ஒழுக்கம் என்ன ஆகும்? பூர்ண அடிமையில இருப்பான். ஒழுக்கத்தில் இருப்பவன் விட்டு கொடுத்துருவான், அதுக்கு பேர் தானே ஒழுக்கம். அப்ப விட்டு கொடுப்பவன் சுதந்திரமாக மற்ற விஷயத்துல அவனால ஜாலியா இருக்க முடியும். புரியுதா? நான் ஒரு விஷயத்தை விட்டுக்கு நல்லா நான் வச்சுக்கணும், நான் ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கிறேன், அது எனக்கு சுதந்திரத்தை தரவில்லை என்றால் அது வந்து ஒழுக்கமே இல்லை. நான் ஒரு விஷயத்த வந்து ஒருத்தர் சாப்பிட்ட பேசிட்டு இருக்கேன், அது எனக்கு சுதந்திரத்தை தரவில்லை என்றால் அது ஒழுக்கமே இல்லை. இன்னொன்று சொன்னா காலையில நாலு மணி கண்டிப்பா எந்திரிக்கணும், இப்படி இப்படிதான் பேசணும், இந்த மிலிட்ரி மாதிரி இதை தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு பூரண ஒழுக்கத்துல இருக்கிறான். ஆனா அவனால வேற எந்த வேலையும் சுதந்திரத்துல பண்ண முடியலன்னா அது ஒழுக்கமே இல்லை. ஆனா காலையில எந்திரிச்சு நாலு டு ஏழு ஒரு யோகாசனம் தியானம்னா அந்த நாலு டு ஏழு பூரணமாக என் வாழ்க்கை முழுவதும் நோய் இல்லாமல் சுதந்திரமாக என்னை பிரிந்து ஆடிப்பாட வைத்தால் அந்த ஒழுக்கம் சிறந்தது. இல்லை நான் சோ நான் ஒழுக்கங்கிற பேர்ல டோட்டலா என்னுடைய சுதந்திரத்தை கட் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அதுக்கு பேரு ஒழுக்கமே அல்ல. பேர் ஒழுக்கங்கிற பேர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அதுவும் ஒழுக்கம் இல்லை. ஒழுக்கமின்மைங்கிற பேர்ல சுதந்திரத்தை கெடுத்துட்டு இருக்கான், அதுவும் ஒழுக்கம் இல்லை. அப்ப ஒழுக்கம்னா என்ன? நான் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றேன், கிளாஸ் வர்றேன், நான் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றேன், அது எனக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்தால் அது ஒழுக்கம். புரியுதா? நான் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றேன், அதனால நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். புரியுதா? அது நான் ஒழுக்கம்னு சொல்லிக்கலாம். நான் பிரயத்தனம் பண்ணி கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சு உன்னை ஃபாலோ பண்ணுவேன், ஆனா அது என் சுதந்திரத்தை கத்தரிக்க கத்திரிச்சிருச்சுன்னா அது ஒழுக்கம் இன்மை எனப்படும். ஸோ ஒழுக்கம் என்பது சுதந்திரத்தை தரக்கூடியது. நான் வந்து டிசிப்ளினா வாத்தியார்த்த ஸ்டூடெண்ட் டிசிப்ளினா இருந்தா இந்த டிசிப்ளின் கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஏன்னா each one is unique in this world. அன்னைக்கு டீயை சாப்பிட்றது ஒழுக்கம். அப்ப ஈச் ஒன் is unique. ஆனா என் யூனிக்ல நான் ஒரு லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அது என்ன பண்ண எனக்கு முழுமையான சுதந்திரத்தை தர. புரியுதா? அப்ப நேற்று ஒரு இடத்துல பார்த்தாரு, அவருக்கு வயசு அறுபத்தி ஏழு. அவன் கேட்டான், இவருக்கு எத்தனை வயசு இருக்குன்னு சொல்லுன்னு. சொன்ன என் என் வயசு தான் இருக்கும். ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி ரெண்டு மேட்ச் விளாண்டாரு. கூட விளையாண்டவன் வந்து காலேஜ் கேரியர், நம்ம பையன் இருக்காரு, ரெண்டு பேரும் ஈக்குவலாக விளையாண்டாங்க. நான் நினைச்சுக்கிட்டேன் நம்மள மாதிரி ஃபிட்டா இருக்காரு அவர். முடிச்ச பிறகு அவர்கிட்ட கேட்குறான், வந்து கேட்கறான், நம்ம அண்ணன் யார் தெரியுமா, என்ன ஒரு என்ன தெரியுமா, வயசு என்னன்னு சொல்லுங்க, நம்ம வயசு இருக்கும். அவன் கேட்டதை வச்சு சரி ஆளு கொஞ்சம் இளமையா தெரியுறாரு வந்து ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சிரிச்சுட்டு அறுபத்தி ஏழு. பாடி பார்த்தா ஃபுல்லா சிக்ஸ் பேக்கு, வயிறு தொப்ப கூட இல்லை, ஆம்ஸு, மூஞ்சில சுருக்கம் இல்லை. கண்டிப்பா நாற்பது டை அடிச்சா கரெக்டா மேக்கப் பண்ணா இருபத்தஞ்சு கிலோ இருக்கார் ஆள். நீ பார்த்தேன். அதுக்கப்புறம் வர்ணிச்சேன், இதுக்கு இவர் என்னெல்லாம் பண்றாருன்னா காலையில நாலு டு பத்து ஜிம்ல தான் இருக்காரு, ஈவினிங் ஆறு டு பத்து ஜிம்ல தான் இருக்காரு. இதை மட்டும் தான் ஃபாலோ பண்றாருன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாரு, ஸ்வீட் சாப்பிட மாட்டாரு, சால்ட் சேர்த்துக்க மாட்டாரு, அப்புறம் வேற ஏதோ ஒரு அஞ்சாறு கண்டிஷனை போட்டான்.
என்னப்பா இது லைஃப். அது அவர் சுதந்திரத்தை கொடுத்தால் உண்மையிலே அந்த ஒழுக்கம் கரெக்ட். அவர் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒழுக்கங்கிற பேர்ல வேற எதுவுமே பண்ண முடியாம ஒரு அடிமைத்தனமாக இருந்தா அது ஒழுக்கம் என்று கருத சொல்ல மாட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னா, இத்தனை வேலை பண்ணிட்டு இருக்காரு, அறுபத்தி ஏழு வயசா என்னதான் பண்றாரு, இந்த சென்ட்ரலுக்கு போயிருக்கியா? நாங்க தான் சென்ட்ரல்ல தான் திருவள்ளூருக்கு போறோம். ஒரு லாட்ஜ் இருக்கு பார்த்துட்டு ஏதோ பேர சொன்னா, அம்மா பாத்துருங்க, முந்நூறு முந்நூறு ரூமு, நூற்றம்பது ரூம் எந்நேரம் ஃபுல்லா இருக்கும். ஒரு ரூமுக்கு இவ்வளவு மூணு லட்ச ரூபா ஒரு நாளைக்கு அந்த லாட்ஜ் மட்டும் வருது. அந்த மாதிரி நாலு லாட்ஜ் வச்சிருக்காங்க அந்த டாக்ஸி. அப்படியா? வேற ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்காரு. அப்ப நாலு லாட்ஜ் வச்சிருக்கான், த்ரீ ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்கான். ஆனா அவன் சாப்பிட்றது என்னன்னு பார்த்தேன்னா உப்பு இருக்காது, காரம் இருக்காது, இனிப்பு இருக்காது, குளிர்ச்சி இருக்காது. அது எதையோ ஃபாலோ பண்றாரு. ஆனா பயப்புள்ள ஜம்முன்னு விளையாண்டாரு. நான் கரெக்டா ஏழு மணிக்கு வெளியே வர்றோம், அவர் கரெக்டா ஒன்றரை மணி நேரம் விளையாண்டுட்டு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு கார்டியோ ஜிம்முக்குள்ள போறாரு. அடுத்து ரெகுலர் ஜிம் ஒன்று இருக்கான்,
ஆடியோ
நெஞ்சை வலிப்படுத்துறதுக்குன்னு ஒரு ஐட்டம் வச்சிருக்கான். ஆமா, அது ஒரு தனி ஜிம், அதுக்கு ஒரு தனி கோச். சரி, அதுல போறாரு. அதுக்கு அடுத்து ரெகுலர் பாடி பில்டப் ஜிம் முடிச்சுட்டு வர அவருக்கு பத்தாயிரம். சரியா? ஆனா ஆளு எவன் நீ எல்லாம் எனக்கு வயசு முப்பது தான், ஆனா அவர் அளவுல ஒரு பையன் மூணு மணி நேரம் அப்படியே எனர்ஜியா விளையாடுறாரு. தப்பு சொல்லலை, சூப்பர் தான். நான் அவர் க கையை கையை பிடிச்சேன், காலில் விழுந்துதான் நினைச்சேன், அவங்க ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு கையை காலாக நினைச்சு வந்துட்டேன். ஏன்னா அந்த ஃபிட்னஸ் வேணும்ல, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். என்னதான் மென்டல் ஃபிட்னஸ், ஆனால் மென்டல் ஃபிட்னஸ் இருக்கணும்னு நான் சொன்னேன். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பயர் உள்ள டென்ஷனே இல்லாமல் இவ்வளோ பிஸ்னஸையும் வச்சுக்கிட்டு உட்காந்து அவனா சிம்பிள் உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான்னா அதுக்கு ஒரு குவாலிட்டி வேணும். இல்லைன்னா என் நேரம் பிஸ்னஸ்லேயே உட்காந்து சத்துட்டு இருக்காம எதுலையோ ரிலாக்ஸாக இருக்கான் பையன் பையன் சொல்லிட்டான் பார்த்துக்க அவரை பார்த்து. சரியா? ஸோ அப்போ ஒழுக்கம் என்பது நான் வச்சுக்கோங்க, நீ ஒன்றை ஃபாலோ பண்ற ஒழுக்கங்கிற பேர்ல முழுக்க முழுக்க அது உன் சுதந்திரத்தை கத்தரித்தால் அது ஒழுக்கமே இல்லை. சுதந்திரங்கிற பேர்ல உண்மைக்கு சென்று உன் சுதந்திரத்தையே கட் பண்ணேனா அது ஒழுக்கம் இன்மை. ஆதலால் ஒழுக்கமே சுதந்திரம், சுதந்திரமே ஒழுக்கம் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு சுதந்திரம் வேணும்னா ஒரு டிசிப்ளினை ஃபாலோ பண்ணணும். உன் யூனிக்குக்கு உன் லைஃபுக்கு எந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணா உனக்கு முழுமையான சுதந்திரம் வரும்னு யோசிச்சு கரெக்டா அதை நீ பண்ணேன்னா நீ ஒழுக்கம் உள்ளவன் அப்படிங்கிறது என்னுடைய பதில். புரிஞ்சதா?